Seetharaman serial September four இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. சீதா வீட்டு வாசல்ல கோலம் போட்டுட்ருக்காங்க. அப்போ செல்வி அவங்களுக்கு தேவையான கலர்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. என்ன செல்வி அக்கா மீராக்காவை எழுப்பி விட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா அவங்க நைட் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தாங்க, இன்னும் எந்திரிக்கல, தூங்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, தூங்குனா தானே எழுப்பாங்கிறாங்க மகா. இன்னைக்கு இந்த தையல்காரியோட திமிர அடங்கிருங்கிறாங்க அர்ச்சனா. என்ன தையல் ரிலாக்ஸ்டாக கோலம் போட்டுட்ருக்க, ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு எல்லாம் ரெடியா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, ஏன் கேட்குறீங்க, நீங்களும் வர போறீங்களா என்ன அப்படின்னு சீதா திரும்ப கேட்க, என்ன தையல் ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்தால் தானே நாங்கள் வரதுக்கு அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, அக்கா பேசாமல் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து அர்ச்சனாவை கூட்டிட்டு போறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சீதா சொல்ல அவங்களும் அப்படியே நின்னுறாங்க. என்ன சொன்னீங்க, ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்தாதானவா, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சீதா கேட்க, இத்தனை கேள்வி மூச்சு விடாம கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்றது? ஒண்ணு வேணும்னா சொல்லலாம், கல்யாணம்னா மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் இருக்கணும்ல, அப்பதானே கல்யாணம் நடக்கும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா மகாவை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க என்னமோ பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சீதா யோசிச்சு உடனே ராம் எழுப்பலான்னு சொல்லிட்டு ஓடி போறாங்க. சீதா ராம் எழுப்பிட்டு இருக்க கரெக்டா துரையும் வந்துடுறாங்க. பாஸ், உங்க சித்திங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா பேசிட்டு போறாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, கல்யாணம்னா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் இருக்கணும் இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க, எனக்கு டவுட்டா இருக்கு, ஒரு வேளை சத்யனுக்கு ஏதாச்சும் பிரச்சனையோ அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, துரையும் ஆமா நானும் அதை கேட்டேன், முதல்ல சத்யனுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து சத்யனுக்கு கால் பண்றாங்க. கரெக்டா ஃபோன் ரிங் ஆயிட்டு இருக்கவும் சத்யன் வந்து டோரை லாக் பண்ணிட்டு வெளியே கேட்டுக்கு வெளியே வந்துடுறாரு. இவங்க மூணு பேரும் திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஷால் வந்து சத்யன் வெளியே வர்றதுக்காக அப்படியே வண்டியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சத்யன் உள்ள போய் கால் அட்டன் பண்றாங்க. என்ன பத்து மிஸ் காலா, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ராமுக்கு கால் பண்றாங்க. அப்போ ஃபோனை சீதா வாங்கி பேசுறாங்க. சத்யன் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, இங்க அந்த அர்ச்சனாவும் மகாவும் அவங்க என்னமோ பிளான் பண்ணிட்டாங்க, தயவு செஞ்சு நீங்க வீட்டை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சீதா சொல்ல, இல்லைங்க நான் எங்கேயும் போல, எப்பவும் போல வாக்கிங் தான் போறேன் அப்படின்னு சத்யன் சொல்ல, வேண்டாங்க நீங்க எங்கேயும் போகாதீங்க, எனக்கு என்னமோ மனசெல்லாம் அப்படியே படபடன்னு இருக்கு அப்படின்னு சீதா சொல்ல, துரையும் ஆமா சத்யா நீங்க எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்ல, எப்படி இருந்தாலும் நான் வெளியே வந்து தானேங்க ஆகணும், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும்னா கூட நான் வெளியே வரணும்ல அப்படின்னு சத்யன் சொல்ல, அதுக்கு பாஸ் வந்து உங்களை கூட்டிட்டு வருவாங்க, நீங்க எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல, சரி நான் வீட்டுக்குள்ளேயாவது எக்ஸசைஸ் பண்ணலாம்ல, நான் எங்கேயும் வெளியே போகல அப்படின்னு சொல்லவும், ஓ சரி சரி அதெல்லாம் பண்ணுங்க, ஆனா இப்போதைக்கு எங்கேயும் வெளியே போகாதீங்கிறாங்க சீதா துரை ராம் மூணு பேருமே. சத்யனும் சரின்னு சொல்லி அதை ஒபே பண்றாங்க. சரி சீதா நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன், நீங்க போய் மீராவை எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சீதாவும் மீராவை தேடி அவங்க ரூமுக்கு போறாங்க. அங்கே எல்லா இடத்துலையும் சுத்தி பார்க்குறாங்க. ட்ரெஸ்ஸு நகை எல்லாமே அப்படியே இருக்கு. ஆனா மீராவை மட்டும் காணோம். எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல துரையும் வராங்க ரூமுக்கு.
அங்கிள் மீராக்காவை காணோம், நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே எல்லாம் தேடி பாருங்க அப்படின்னு சொல்ல துரையும் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. அப்புறம் செக்யூரிட்டியை கூப்பிட்டு மீரா எங்காவது வெளியே போனாலா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க செக்யூரிட்டி இல்லைங்க அவங்க எங்கேயும் வெளியே போகலங்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த ஓடி போய் ராம்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க டார்கெட் சத்யன் இல்லை மீராவா, என்னமோ பண்ணியிருக்காங்க, உங்க சித்திங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துலேருந்தே இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு பிளானோட தான் இருக்காங்க அப்படின்னு சீதா ராம் கிட்ட சொல்லிட்டு இருக்க கரெக்டாக செல்வி வராங்க. செல்வி அக்கா, நீங்கள் மீராக்காவை காலையிலேருந்து ஏதாவது பார்த்தீங்களா, ஸ்டோர் ரூம் பக்கம் ஏதாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா நான் காலையில் சர்க்கரை எடுக்க கூட அங்கே தான் போனேன், ஆனால் மீரா அம்மாவை காணோம். நைட்டு பேசிட்டு இருக்கும்போது கூட நான் மீரா அம்மாட்ட நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே வருவீங்களா நல்லா கேட்டேன், அவங்க வரமாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, சரி சந்தேகப்படும்படியா ஏதாவது நடந்துச்சா இல்லை யாராவது வந்தாங்களா அப்படின்னு சீதா கேட்க செல்வி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. எதா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு ராம் கேட்க, நேற்று நைட்டு என்னைக்கும் இல்லாமல் பாலெல்லாம் அவங்கவுங்க ரூம்ல கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறமே சத்யா, பிரியா, அஞ்சலி எல்லாரும் வந்து திரும்பவும் பால் ஏன் வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு செல்வி சொல்ல கரெக்டாக அந்த டைம்ல சத்யா, அஞ்சலி, பிரியா மூணு பேரும் வந்துடுறாங்க. மீரா எங்க அப்படின்னு ராம் கேட்டுட்டு இருக்க, நாங்களே யோகா கிளாஸ்க்கு போயிட்டு இப்போதான் வரோம், எங்ககிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் மாடிக்கு போயிடுறாங்க. பாஸ் என்னமோ நடந்திருக்கு அப்படின்னா பாலில் இவங்க தூக்க மாத்திரை போட்டு மீராக்காக்கு கொடுத்துருக்கணும், இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, இப்போ அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட தெரியலையே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சரி அந்த சில்வண்டுங்களை விசாரிச்சு பார்க்கலாம், விசாரிக்கிற வி விதத்துல விசாரிச்சா எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க அப்படின்னு துரை சொல்ல ராம் வந்து வேகமா மாடிக்கு போறாங்க. அப்போ அவங்க மூணு பேரும் உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் ராம் டென்ஷன் ஆகி ஒரு குச்சி எடுத்து மீரா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீராலாம் எங்களுக்கு தெரியாது, மீரானா யாருன்னே தெரியாதுங்கிறாங்க அஞ்சலி. நீங்கள் தான் மீராக்காவை என்னமோ பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சீதா கேட்க, ஏ தையலுங்கிறாங்க அஞ்சலி. அதை கேட்டு ராம் ரொம்பவே டென்ஷன் ஆகி பட்டு பட்டு நாலு அடி வைக்கிறாங்க. திரும்பவும் பிரியா தையல்னு சொல்ல, என்ன தையலா, சீதா அண்ணின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையும் மாற்றி மாற்றி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. மீரா எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நீங்கெல்லாம் படிக்கிற பொண்ணுங்க தானே, இப்படியா பிஹேவ் பண்ணுவீங்க, எங்க போலீஸை வர வைக்கிறோம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் எங்க அப்பாவுக்கு கால் பண்ணுங்க, இவங்களையெல்லாம் கொண்டு போய் ஜெயிலில் போட்டாதான் இவங்களுக்கெல்லாம் அறிவு வரும் அப்படின்னு சீதா சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டு ராமோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க மூணு தங்கச்சிங்களும். அதுக்கப்புறம் சீதா, ராம், துரை மூணு பேரும் இப்போ மீராக்காவை எங்க வச்சிருப்பாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீதா பேசிட்டு இருக்க, இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னே தெரியல அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கணும், குறிச்ச நேரத்துல மீரா அக்காக்கும் சத்யனுக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும், உங்களோட அம்மா ஆத்மாவும் என்னோட முத்தாரம்மனும் துணை இருக்க வரைக்கும் கண்டிப்பா எல்லாத்தையும் நான் நல்லபடியா நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா என்ன பேசுற நீ, இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள நம்ம எப்படி மீராவை கண்டுபிடிப்போம், அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அவங்களோட நோக்கம் சத்யனுக்கு மீராக்காவை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, அந்த போதைக்கு அடிமையான அந்த விஷாலுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பிளான் எல்லாமே. ஆனால் அப்படி மட்டும் நடந்துட்டா மீராக்கா வாழ்க்கை வீணாக போயிடும். அப்படி ஒரு விஷயத்த நம்ம நடக்கவே விடக்கூடாது. அப்புறம் நம்மளும் தோற்று போயிடுவோம். மீராக்கா நம்மளை நம்பினதுக்கு அவங்க வாழ்க்கை வீணாக போயிடும். கண்டிப்பாக குறித்த நேரத்தில் நம்ம மீராக்காவை கட்டுப்பிடிச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சே ஆகணும். நீங்கள் போய் சத்யனை கூட்டிகிட்டு வாங்க, நானும் துரையங்களும் மீராக்காவை தேடி கண்டுபிடிச்சி அந்த டைமுக்கு கரெக்டாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து சேர்ந்துடுறோம் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா எப்படி சீதா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி ராம் கேட்க, என் மேலே நம்பிக்கை இருக்கா பாஸ் அப்படின்னு சீதா கேட்க, உன்னை நம்பாமல் எப்படி சீதா, மாடியிலிருந்து விழப்போன என்ன காப்பாத்தினவ நீ, உன்னை நம்பாமல் இருப்பனா அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, அப்படின்னா என் மேலே நம்பிக்கை இருந்தால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சீதா சொல்ல, ராமும் சரின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.